Hi friends, welcome back to Moni Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல ஹெல்த்தியான மாம்பழ சர்பத் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது ஒரு சம்மர் ட்ரிங்குன்னு கூட சொல்லலாம். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு ட்ரிங்கும் கூட. நீங்கள் மாம்பழம் வாங்குனீங்க அப்படின்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக சாப்பிடுவாங்க. சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பழுத்த மாம்பழம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தோலை சீவிட்டு நம்ம வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதாவது மாம்பழம் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நடுவில் லேசாக இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கோட் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக கட் ஆகி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு மாம்பழத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஜூஸ் கிடைக்கும். நீங்கள் வந்து கொஞ்சம் நல்ல தண்ணி மாதிரி குடிப்பீங்க அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர் குடிக்கலாம். அதே சமயம் கொஞ்சம் நல்லா கெட்டியாக திக்காக மில்க் ஷேக் மாதிரி குடிப்போம் அப்படின்னா ஒரு நாலு பேர் தாராளமாக குடிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் கப்பு போல் ப்ரௌன் சுகர் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து நாட்டு சக்கரை போடு போட்டுக்கலாம். வெல்லம் கூட துருவி நல்லா வடிகட்டி காய வச்சுட்டு வடிய சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக இது சேர்த்துருக்கோம். இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக சில்லாக இருக்கக்கூடிய வாட்டர் ஒரு கப்பு போல் தண்ணி சேர்த்து கொஞ்சம் கூட நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். நான் பண்ணுற இந்த சர்பத் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா கெட்டியாக தான் இருக்கும். நீங்கள் தேவைப்பட்ட தண்ணி மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நான் ப்ரௌன் சுகர் சேர்த்துருக்கேன். அப்புறமா சப்ஜா சீடு இது வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா வந்து ஊற வச்சுருந்தேன். இதில் கொஞ்சமாக ஐஸ் கியூப்ஸும் நம்ம வந்து போட்டு சில்லுன்னு உடனே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இனிப்பு இன்னும் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ராவாக கூட போட்டுக்கலாம். இப்போது இது இவ்வளோதான். இவ்வளோ இது வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நீங்கள் உடனேவே சர்வ் பண்ணுறீங்க அப்படின்னா ஐஸ் கியூப் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தேவைப்படும் போது நம்ம வந்து எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கிளாஸில் இந்த மாதிரி ஊற்றி உடனேவே எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல ஹெல்த்தியான ஒரு ட்ரிங்கும் கூட. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர்.